கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஆனா இந்த காலத்துல கவலை கண்ணியமிக்கவர்களே, சரியான கவலை. ஏனென்றா மனிதர்களுக்கு மத்தியில ஒரு பெரிய ஒரு பழக்க வழக்கம் உருவாகிட்டு எப்படி என்றா, மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வந்துட்டு, அப்படி இல்ல ஒரு குதூகலம் வந்துட்டு, ஒரு வியாபாரத்துல நல்ல லாபம் ஏற்பட்டது, நல்ல செய்தி ஒன்று வாழ்க்கையில வந்துட்டா இத வாழ்க்கையில இவர் கபூல் செய்யறாரு, இத வாழ்க்கையில இவர் உள்வாங்குறாரு. அட இந்த சந்தோஷம் என் வாழ்க்கையில வந்து இருக்குது, அல்லாஹ் என்னைய ரஹ்மத்துடைய கண் கொண்டு பார்க்கிறான், அல்லாஹ் என்னைய எந்த சந்தர்ப்பத்திலையும் கையுடல்ல. இப்படி ஈமானியத்தான பல வார்த்தைகள் பேசுறாரு, சந்தோஷத்தை வாழ்க்கையில கபூல் செய்யறார், எடுத்துக்கொள்றாரு. ஆனா அடுத்த பக்கம் இவருடைய வாழ்க்கையில ஒரு சோதனை வருவது, ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுக்கிறாரு, பெரிய ஒரு பித்ரா ஒன்று வருவது, ஒரு பலாய் முசீபத் தரித்திரியம் ஒன்று வருவதா, இந்த தரித்திரியத்தை இவருக்கு வாழ்க்கையில கபூல் செய்ய இயலாம். இந்த நேரத்தில் இவருடைய வார்த்தை எப்படி இருக்கின்றா, இந்த நோய் எங்களுக்கு தான் வரணுமா, இந்த கஷ்டம் எங்களுக்கு தான் வரணுமா, எவ்வளவு பேர் தூள் விற்கிறானோலே அவனோளுக்கெல்லாம் இந்த சோதனை இல்ல, எவ்வளவு பேர் பாவம் செய்யறானே அவனுக்கெல்லாம் இந்த நஷ்டம் மாறல்ல, நாங்க அல்லாஹ்வை தொழுது கொண்டிருக்கிறோமே, நாங்க ஹஜ்ஜும்ராக்கு போறோமே, நாங்க வருஷம் வருஷம் ஜக்காத் கொடுக்கிறோமே, நாங்க சதக்காவுடைய விஷயத்துல கவனமே, குர்ஆனோட தொடர்பு, எங்களுக்கு தான் இந்த கஷ்டம் வரணுமா என்பதாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தக்தீர் கலா கதிருக்கு மாற்றமாக பேசுறார். ஆனா குர்ஆன் எங்களுக்கு செல்லுது, குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா. உங்களோட வாழ்க்கையில ஒரு முசீபத்து உங்ககிட்ட வருவதுண்டா அல்லாஹ் எழுதாம அந்த முசீபத் உங்ககிட்ட வராது. இது குர்ஆன் நேரடியா சொல்லுது. உங்களோட வாழ்க்கையில ஒரு முசீபத் ஏற்படுவதா, ஒரு பிரச்சனை ஏற்படுவதுண்டா அது அல்லாஹ் எழுதி வச்சதுதான் உங்களுக்கு வருவதே தவிர புதுசா ஒன்றும் வரப்போறல்ல. இது குர்ஆன் சொல்லுது. அதனால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலகத்தில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் ஒரு அழகான விஷயத்தை சொல்லி காட்டினாங்க. இது அடிக்கடி கேட்ட விஷயமா இருந்தாலும் இந்த விஷயத்தை ஆராய்ச்சி செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உலகத்துல மனிதர்கள் ஜின்கள் முழு உலகத்துல எல்லா படைப்பும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை நல்ல விடயத்தை கொடுக்க நாடினாலும் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம அதை தரையலாம். அதே போல முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஜின்கள் மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கெடுதிய உங்களோட வாழ்க்கையில நாடிட்டாங்க, உங்களுக்கு பெரிய ஒரு அநியாயம் செய்ய போறாங்க, உங்களை கேவலப்படுத்த போறாங்க. அப்படி ஒரு அநியாயத்தை நாடினாலும் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம உங்களை கேவலப்படுத்த இயலாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இததான் குர்ஆன் சொல்லுது, வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. எவ்வளவு அழகா அல்லாஹ் பேசுறான். வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு ஒரு மரத்தில இருந்து ஒரு காஞ்ச இலை பூமி அடைகிறது ஐந்தாலும் அதுவும் எனக்கு தெரியும். எனக்கு தெரியாம துனியால ஒன்றும் நடக்கிறல்ல. அப்ப எங்களுக்கு வார சோதனையும் அல்லாஹ்வுக்கு தெரியும் தானே, எங்களுக்கு வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையும் அல்லாஹ்வுக்கு தெரியும் தானே. அல்லாஹ்வுக்கு தெரியாம துனியால ஒன்றும் நடக்கிறல்ல கண்ணியமிக்கவர்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் வாழ்க்கையில இந்த ஆறு விஷயத்துல ஆறாவது கலா கதிர நம்புறது முஃமின்களுடைய மிக முக்கியமான ஒரு தன்மை. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாங்க வாழ்க்கையில ஏன் அல்லாஹ்வுடைய நியதியை நம்பணும் தெரியுமா? இதெல்லாம் அல்லாஹ்வோட நாட்டம் என்ன ஏன் நம்பணும் தெரியுமா? குர்ஆன் சொல்லுது, லிகைலா தஅஸவ் அலா மா ஃபாத்தக்கும் வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும். ஏன் நம்பணும் என்றா, வாழ்க்கையில இழந்த ஒரு விஷயத்துக்கு நாங்க கவலைப்பட தேவையில்ல, கிடைச்ச ஒரு விஷயத்துக்கு சந்தோஷப்பட பெருமைப்பட தேவையில்ல. மனுஷன் வாழ்க்கையில கலா கதிரை நம்பினா இழந்த ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட மாட்டான், கிடைச்ச ஒரு விஷயத்தை வச்சு அவன் பெருமைப்பட மாட்டான். ஏன்? இவன் முழு நம்பிக்கை அல்லாஹ்வோட புறத்திலேருந்து தான் எல்லாம் வருவது. அல்லாஹ் தான் எனக்கு இந்த நிலைமையை தந்திருக்கிறான், இந்த சந்தோஷத்தை தந்தது அல்ல, இந்த கவலையை தந்தது அல்ல. அதனால கவலையை கொண்டு கவலையும் இல்ல, சந்தோஷத்தை கொண்டு வாழ்க்கையில சந்தோஷமும் இல்ல. இவன் நம்புறது கலா கதிர் அல்லாஹ்வோட புறத்திலேருந்து தான் எல்லாம் வருவது. சுபஹானல்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஒரு மனிதனுடைய உள்ளத்துல கலா கதிர் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய விதி, அல்லாஹுடைய நாட்டத்துடைய நம்பிக்கையும் தான் உள்ளத்துல எந்த இதை நினைச்சு பெருசாக எந்த உணர்வுகளும் அவன் உள்ளத்தை பாதிக்காது. உதாரணத்துக்கு நம்ம ஒரு டிவைஸ் ஒன்று எடுப்போம், ஒரு மொபைல் போன் எடுப்போம். இந்த மொபைல் போனுக்கு ஒரு மெமரி இருக்கும், இல்லாட்டி கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்க் கொண்டு இருக்கும். இந்த ஹார்ட் டிஸ்க் மெமரி உள்ளுக்கு ஒரு வைரஸ் ஒன்று வந்துட்டுன்னு சொல்லி சொன்னா அதுல ஈக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் சேர்ந்து அழிபடுமே, அழிக்க வேண்டிய ஒரு நிலைமை வருமே. அதே போலத்தான் உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, ஒரு மனிதன் உள்ளுக்கு ஒரு மனிதன் உள்ளத்துக்குள்ளால இவன் வாழ்க்கையில ஒரு சோதனை வந்த நேரம் கவலை, துக்கம், சஞ்சலம், யோசனை, இந்த மாதிரி தன்மைகள் என்றது ஒரு வைரஸ். இவன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை அழிக்கும், அது மத்த மத்த எல்லா நல்ல விடயங்களையும் இல்லாமலாக்கும். அதே போல அடுத்த பக்கம் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வந்துட்டா சந்தோஷம் என்று உள்வாங்குறாரு, பெருமை வருவது, பெரிய குதூகலம், அல்லாஹ்வை மறந்து வாழ்றாரு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சோதனையின் போது கவலை வாரதும் வைரஸ் தான், சந்தோஷம் சந்தோஷத்தின் போது பெருமை வாரதும் வைரஸ் தான். என்னோட உள்ளத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் அதை அழிச்சு போடு.
அல்லாஹ்ட கலா கதிர் எப்படி ஈகுதோ ஹுது ஹுது பறவை ஈகுது. இந்த ஹுது ஹுது பறவை பத்தி ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் தஃசீர்ல வந்து, சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இவங்க காத்துல பிரயாணம் செய்யறோம். நாங்க பைக்ல போறோம், வேன்ல போறோம், கார்ல போறோமே, வாகனம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாகனம் வந்து காற்று. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த காற்றுல பிரயாணம் செய்வாங்க. அந்த பிரயாணம் கூட்டிக் கொண்டு போகக்கூடிய நேரம் ஆறு லட்சம் பேர் ஒரே தடவையில பிரயாணம் செய்வாங்க. தஃசீருடைய உலமாக்கள் விளங்கப்படுத்துறான், ஆறு லட்சம் பேர். ஃபசக்கர்னா லஹு ரீஹ, குர்ஆன் சொல்லுது, ஆறு லட்சம் பேர் ஒரே தடவையில பிரயாணம் செய்வாங்க. இந்த ஹுது ஹுது பறவை எல்லா பிரயாணத்திலையும் கூட்டி போவாங்க. ஏனென்றா எவ்வளவு மேல உயரத்துல இருந்தாலும் ஹுது ஹுது பறவைக்கெல்லாம் பெரியோரு டேலண்ட் சக்தியை கொடுத்திருந்தான். எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் பூமியில இருக்கிற எல்லா இடத்தையும் அது கண் கொண்டு நல்லா கூர்மையா பார்க்கும். எல்லா இடமும் ரொம்ப தெளிவா விளங்கும் அந்த ஹுது ஹுது பறவை. இதை கூட்டிக் கொண்டு போற ஏனென்றா வானத்திலிருந்து தண்ணியுடைய தேவை வந்துட்டு, அப்படி இல்ல உது செய்யற தேவை வந்துட்டேன்டா இந்த ஹுது ஹுது பறவை கிட்ட சொல்லுவாங்க, நீர்நிலைகள் என்ன சரி இருக்குதான்னு பார்த்து செல்லு வானத்தில இருந்து. இது பார்த்து செல்லும், இந்த இடத்துல நீர்நிலை இருக்குது, உடனடியா அங்க போய் அவனோட தேவைகளை முடிச்சு கொள்ளுவான். இப்படி இந்த இந்த ஹுது ஹுது ஆற்றல் மிக்க இந்த ஹுது ஹுது பறவை இருக்குது. இதுகிட்ட சில பறவைகள் பெய்து கேட்டுச்சாம். தஃசீருடைய உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. பெய்து கேட்டுச்சாம், அல்லாஹ் இவ்வளவு பெரிய சக்தி உனக்கு தந்திருக்கிறான், வானுலோகத்திலேருந்து பூமியில இருக்கிற எல்லாத்தையும் தெளிவா பாக்குறியே, ஆனா உலகத்துல இந்த வேடர்கள் இந்த விவசாயிகள் வயல்ல விரிச்சு வச்சுக்கிற வலைக்குது, அந்த சின்ன சின்ன வலையில போயிட்டு மாட்டிக்கொள்றே திடீரென்று, அது பலகீனம் ஆயிட்டான். எல்லாம் உயரத்துல இருந்து எல்லாம் பாக்குது, கண்ணால தெளிவா விளங்குது. ஆனா விவசாயிகள் விரிக்கிற அந்த சின்ன சின்ன வலைகளுக்கு நெட்டிಗೆ அயில பேத்தி மாட்டிக்கொள்ளும். அந்த விவசாயிகள் தான் இதை ரிலீஸ் பண்ணி அனுப்புவோம், கலட்டி அனுப்புவோம். ஏன் அப்படி உனக்கு? ஒரே வார்த்தை தான் பதில். அந்த ஹுது ஹுது பறவை சொல்லித்தான், அதுதான் என் விதின்னு சொல்லிச்சான். அதுதான் என் கதிர். அல்லாஹ் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுக்கறது இல்லை. அல்லாஹால ஒன்றை கொடுத்தானா ஒன்றை பறிப்பான், இன்னொன்னு கொடுக்கப்படுவது இன்னொன்னு பறிக்கப்படுவது. இது அல்லாஹ்வுடைய விதி இப்படித்தான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, எனவே அந்த வகையில எப்படி நடந்து முடிஞ்ச விஷயங்களை கலா கதிரை கொண்டு நாங்க வாழ்க்கையில நம்பணுமோ, நடக்க போற விஷயங்கள் இருக்குது, அதையும் கலா கதிரை கொண்டுதான் நாங்க வாழ்க்கையில சாதிப்போம்.